முதலாவதாக அழகன் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருப்பார். இரண்டாவதாக கற்க கசடற திரைப்படத்தில் நடித்திருப்பார். மூன்றாவதாக நினைத்து நினைத்து பார்த்தேன் திரைப்படத்தில் நடித்திருப்பார். நான்காவதாக முதல் கனவே எனும் திரைப்படத்தில் நடித்திருப்பார். ஐந்தாவதாக நெஞ்சத்தை கிள்ளாதே திரைப்படத்தில் நடித்திருப்பார். ஆறாவதாக கேப்டன் அவர்களின் ஆசான் திரைப்படத்தில் நடித்திருப்பார். ஏழாவதாக கோரிப்பாளையம் திரைப்படத்தில் நடித்திருப்பார். எட்டாவதாக முத்துக்கு முத்தாக திரைப்படத்தில் நடித்திருப்பார். ஒன்பதாவதாக சட்டப்படி குற்றம் திரைப்படத்தில் நடித்திருப்பார். பத்தாவதாக நடிகர் விஷால் அவர்களின் பாண்டிய நாடு திரைப்படத்தில் நடித்திருப்பார். பதினோராவதாக தாக்க தாக்க திரைப்படத்திலும் நடித்திருப்பார். பன்னிரெண்டாவதாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் கெத்து திரைப்படத்தில் நடித்திருப்பார். பதிமூன்றாவதாக விஜய் சேதுபதி அவர்களின் கவன் திரைப்படத்தில் நடித்திருப்பார். பதினான்காவதாக தொண்டன் திரைப்படத்தில் நடித்திருப்பார். பதினைந்தாவதாக நெஞ்சில் துணிவிருந்தால் திரைப்படத்தில் நடித்திருப்பார். பதினாறாவதாக சுட்டு பிடிக்க உத்தரவு திரைப்படத்தில் நடித்திருப்பார். பதினேழாவதாக வெண்ணிலா கபடிக்குழு பாகம் 2 திரைப்படத்தில் நடித்திருப்பார். பதினெட்டாவதாக பக்ரீத் எனும் திரைப்படத்திலும் நடித்திருப்பார். பத்தொன்பதாவதாக நான் மிருகமாய் மாற திரைப்படத்தில் நடித்திருப்பார்.